அப்போ கால்சியம் குறைபானா என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல பல் கூச்சம், டூத் டிகே அப்படின்னு சொல்லுவாங்க. பல் சொத்தை ஏற்படுது, இல்லை பல்லில் வந்து எனாமல் வந்து குறைபாடு ஏற்படுது, பல்லு வந்து சீக்கிரம் வந்து நிறைய பேர் உடையும். 8லேருந்து 10 சொட்டு தண்ணியில் கலந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு முதல்ல வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு கால் எரிச்சல், மத மதிப்பு, கால் வந்து சுருக்கு சுருக்கு குத்துற மாதிரி இருக்குது, கீழே ஏதாவது தரையில் ஒரு சின்ன தூசியோ இல்லை மண்ணோ ஏதோ வந்து இருந்துச்சுனாலும் கால் உறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற பிரச்சனை முதல்ல சரியாகுது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சச்சின் சார் இருக்கார். சச்சின் சார் வந்துட்டு அவர் நிறைய வந்து உடல் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கார். ஸோ இன்றைக்கும் நம்ம அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி தான் சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஐயா, ரொம்ப அருமையாக இருக்கேன்.
Super sir, thank you sir.
நீங்கள் ஆல்வேஸ் ஸ்மார்ட் தான்.
Sir, இந்த கால்சியம் குறைபாடுகள் இருந்தால் அதனால் எந்தெந்த பாதிப்புகள் ஏற்படும் சார்?
இப்போ கால்சியம் வந்து அதிகமாக குறைபாடு இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் விட்டமின் டி வந்து குறைபாடு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து சீக்கிரம் எழுந்திரிக்கிறதில்ல. நம்ம பிரிட்டிஷ் பீப்புளே, நம்ம ஆண்டு போனவங்களும் சரி, நம்ம முன்னோர்களும் சரி, எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, காலையில் சீக்கிரம் எழுந்துருவோம், early to bed early to rise, நேரத்தில் தூங்கணும், நேரத்தில் வந்து எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எர்லி மார்னிங் வந்து சன்லைட் கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து விட்டமின் டி வந்து ஆக்சுவலாக ஸ்கின்ல தான் சிந்தசிஸ் ஆகுது. ஸோ விட்டமின் டி வந்து கிடைக்கும். விட்டமின் டி, விட்டமின் இப்போ D3 வந்து இப்போ சாச்செட்ஸ்னு சொல்லி விற்கிறாங்க. என்ன தான் நீங்கள் அதை எடுத்தாலுமே வந்து டெம்பரரி ரிலீஃப் தான். ஸோ காலையில் முதல்ல எழும்போது விட்டமின் டி கிடைக்கும். விட்டமின் டி வந்து நல்லா இருக்கும்போது உங்களுக்கு கால்சியம் பைண்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த விட்டமின் டி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கணும்னா சன்லைட் வந்து தேவை. அதுக்கப்புறம் பால் மற்றும் ராகி, கேபேஜ், காலிஃப்ளவர் மற்றும் முட்டை, இந்த மாதிரியான பொருட்கள், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி எடுக்கும்போது ப்ரான்ஸ், சீ ஃபுட்டில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது. இந்த கால்சியம் மற்றும் குறைபாடு வந்து பேலன்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம மெக்னீஷியம், ஜிங்க்னு போடக்கூடிய பொருட்களையும் பேலன்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது இதெல்லாம் சேர்ந்து வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ கால்சியம் குறைபானால் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல பல் கூச்சம் ஏற்படும், சென்சிட்டிவ் டீத், டூத் டிகே அப்படின்னு சொல்லுவாங்க. பல் சொத்தை ஏற்படுது, இல்லை பல்லில் வந்து எனாமல் வந்து குறைபாடு ஏற்படுது, பல்லு வந்து சீக்கிரம் வந்து நிறைய பேர் உடையும், இந்த மாதிரியான விஷயம். அடுத்து ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன், எலும்புகள் வந்து பலகீனமாகிறது, அதோட டென்சிட்டி வந்து குறைஞ்சி எலும்பு வந்து முறிவுகள் வந்து எளிதில் வந்து ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குதிங்கால் வந்து எலும்பு குருத்து வளர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எலும்பு எக்ஸ்ட்ரா டெபாசிட்ஸ் கால்சியம், நம்ம பாடியோட மெக்கானிசம் என்ன ஆகுது அப்படிங்கன்னா அது கம்மியாக இருக்கும்போது சில இடத்த அதை ஃபில் பண்ண ட்ரை பண்ணுது. அப்போது இந்த மாதிரி கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலுக்கு அடியில் இருக்க சில எலும்பு குருத்து போல குதிங்கால் வந்து வெளிப்புற பகுதியில் அந்த ஹீல் ஏரியாவுக்கு மேலே அந்த வந்து ஃபார்ம் ஆகுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது. குறிப்பாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இந்த உடம்புல இந்த சில தாது பொருட்கள் வந்து குறைபாடு ஏற்படும் பொழுது அவங்களுக்கு கால் எரிச்சல், மத மதப்பு மற்றும் மூட்டு இந்த தேய்மானம்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு கால்சியம் கம்மியாக இருக்குது, மூட்டு தேய்மானம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேச நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இங்கே எல்லாத்துக்கும் இந்த கால்சியம் வந்து பேலன்ஸ்டாக வந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக அவங்க வந்து வெளியே வரலாம்.
ஓகே சார், இப்போ கால்சியம் குறைபாடுனால இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கான ஏதாவது மருந்துகள் உங்ககிட்ட இருக்கு?
இருக்குங்க ஐயா. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வைத்தியர் வந்து முத்துராஜ் ஐயான்றவர் இந்த ஏற்கனவே ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. நம்ம மருத்துவமனையில் அதை கொடுத்துக்கிட்டு வரோம். ராமபாணம் சொல்லிட்டு இந்த ராமபாணம்னு அதுக்கு அவர் பேர் வச்சுருக்காரு. இந்த ராமபாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால்சியம் வந்து பேலன்ஸ் வந்து கிடைக்கும். இதில் வந்து சுண்ணாம்பு, கரிஞ்சீரகம் மற்றும் சீரகம் இந்த மாதிரியான பொருட்கள். இது ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது எப்படி தயாரிக்கிறன்ற முறைன்றது. நிறைய பேர் இதை வந்து சாப்பிட்டு நல்ல பலனும் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ராமபாணம் எடுத்துக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 8 சொட்டு, 8லேருந்து 10 சொட்டு தண்ணியில் கலந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு முதல்ல வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு கால் எரிச்சல், மத மதிப்பு, கால் வந்து சுருக்கு சுருக்கு குத்துற மாதிரி இருக்குது, கீழே ஏதாவது தரையில் ஒரு சின்ன தூசியோ இல்லை மண்ணோ ஏதோ வந்து இருந்துச்சுனாலும் கால் உறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற பிரச்சனை முதல்ல சரியாகுது. அதுக்கடுத்து இந்த ஆஸ்டோபொரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு தேய்மானம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் அது வந்து கிளியர் ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல் கூச்சம், டூத் டிகே, இது வந்து அவங்களுக்கு குணமாகுது. இது வந்து முற்றிலும் ஒரு நல்ல தீர்வாக வந்து ஒரு 15லேருந்து 20 நாளில் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ பேஷண்ட்ஸ்க்கு.
ஓகே சார், இப்போ இந்த கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணுமா, இல்லை மற்றவங்களும் பயன்படுத்தலாமா? இதை எப்படி எடுத்துக்கணும்?
இந்த ராமபாணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் எரிச்சல் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது வந்து சரி செய்யும். மற்றும் அந்த போன் டென்சிட்டி ப்ராப்ளம் வந்து சரி செய்யும். அதுபோல் அல்சர், யாருக்கு வந்து இந்த அசிடிட்டி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து உடம்புல கால்சியம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து இருக்கும். இது ஆயுஷ் மருத்துவத்தில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அது மாதிரி நடக்கும்ட்டு. ஸோ அதுக்கு பேலன்ஸ் ஆகிறதுக்கும் அவங்களும் இதை எடுத்துக்கலாம். டீனேஜ் முதல் முதிர்ந்தவர்கள் யார் வேணால் எடுத்துக்கலாம். இது எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல்லி க்ரோன் அப் அடல்ட் அப்படின்னு சொன்னால் 8 சொட்டு அரை டம்ளர் தண்ணியில் வந்து உணவுக்கு பின் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை வந்து காலை மற்றும் மாலை இருவேளையும் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
இந்த கால்சியம் குறைபாடு இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலாம், அதுக்கு எந்த மாதிரியான மருந்துகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி.
என்ன விவர் சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு அந்த கால்சியம் குறைபாடுகள் இருந்தால் அதை அப்படியே அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் தயவு செஞ்சு டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் வந்து என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணுங்கள். நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ராமபாணம் கூட நீங்கள் வாங்கி அருந்தலாம். ஸோ சாருடைய ஆலோசனைப்படி இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி. நன்றி சார்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.